வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் கௌதம கண்ட மணிக்கு திட்ட ஆரம்பிச்சாங்க. உன்னை போனா போதும் போனா போதும்னு சொல்லிட்டு கண்டிக்காம இருந்தா நீ ஏன் இந்த மாதிரி ஓவரா பண்ணிட்டு போயின்னு இருக்க, என்னதான் ஆச்சு கௌதம், உனக்கு என்னதான் பிரச்சனை, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சாங்க. இலக்கியா சொல்றது எதுவுமே காதுல வாங்காம கௌதம் ஒரு பக்கம் சைலண்டா போய் உட்காராங்க. ஏமா நீங்க வரல, நான் கூட்டி ஏன் வரல, நீங்க என்னாச்சு உங்களுக்கு, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, சொல்லுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுனே இருக்காரு. நான் சொல்றது உங்க காதுலயே வில்லையே கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கேட்க, இலக்கியா அங்க பார், நான் வந்து அந்த இடத்துக்கு கூட்டின்னு வந்து என்னோட பெருமையை காட்டணும்னு சொல்லிட்டு இல்லை, என்ன எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கீழ்த்தனமாக நடத்தின்னு இருக்காங்க அந்த எஸ்எஸ்கே. எப்போ பார்த்தாலும் என்ன ஒரு அனாதை, உனக்கு அப்பா அம்மா இல்லை, நீ ஒரு அனாதை நாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, எனக்கும் ஒரு அம்மா இருக்கா அப்படின்ற விஷயத்த நான் சொல்றதுல என்ன தப்பு சொல்லு பார்க்கலாம், நானும் எல்லாரும் மாதிரியும் என் அம்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லி சந்தோஷமா வாழலாம்ல, ஆனால் அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க, நான் பண்ணாதான் தப்புன்னு சொல்லிட்டு எங்கிட்டயே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. உடனே நம்ம இலக்கிய எந்த ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்த சொல்லலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம ரேவதி வந்து சப்புன்னு ஒரு அடி வச்சுறாங்க இலக்கியாவுக்கு. இதோ பாரு இலக்கியா, எது அது மர்மமாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு கடைசி வரையும் நினைக்கிறோம்ல, அதாவது மர்மமாக இருந்தால் தான் எல்லாருக்கும் நல்லது, இல்லைனா வாழ்க்கையை ஒரு பக்கம் புரட்டி போட்டுரும், அதுக்கப்புறம் புரட்டி போட்ட வாழ்க்கையில் நம்ம திரும்பி பார்த்தா எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால் புரிஞ்சுக்கோ தெளிஞ்சுக்கோ, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அவன் ஃபீல் பண்ணுறான் இவன் ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்மளோட லைஃப்பை நாமளே கெடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு சொல்லி விட்டுறாங்க. உடனே இலக்கியா சைலண்டாக அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம ஜானகி ஒரு பக்கம் ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இதோ பாரு ரேவதி, நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, எஸ்எஸ்கேக்கு நீ தெரியக்கூடாது, நீ ஏன் நினச்சி எனக்கு உண்மையாக சொல்லு, கௌதமோட உண்மையான அப்பா யாரு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னை கிடத்த அந்த படுபாவி எஸ்எஸ்கேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை எப்படி என் வாயால் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துக்கிட்டு, ஆமாம் அந்த எஸ்எஸ்கே படுபாவி தான் என் வாழ்க்கையை நாசனம் பண்ணான், என் வாழ்க்கையை சூறையாடினான், அந்த படுபாவியால் தான் நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உன் முன்னாடி நின்று இருக்கேன், இல்லை நம்ம எப்படி இருக்க வேண்டிய நம்ம வாழ்க்கை இப்படி நாசனம் பண்ணிட்டானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி விடு பார்த்துக்கலாம், வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கை இருந்துடாது, லாஸ்ட் வரையும் நம்ம பார்த்துக்கலாம், மேலும் மேலும் நம்மளோட வாழ்க்கையை நாம தான் க்ரோத் பண்ணி போயினே இருக்கணும், அதை விட்டு இதெல்லாம் நினச்சி அழுது இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதை ஆறுதல் சொல்கிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. இதுக்கு மேலே இவங்களுக்கு கஷ்டம் வராத ரப்பா, சந்தோஷமாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நம்ம சந்தோஷம் படுறதா இல்லை, இனிமே தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமே வரப்போதா, அந்த கஷ்டத்தை பார்த்து இவங்க வேதனை மேலே வேதனை பட போகிறாங்க அப்படின்றத நினச்சி நம்ம துக்கப்படுறதா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட வாழ்க்கையை சூறையாட வாழ்க்கையை கெடுக்க புதுசாக ஒரு கேரக்டர் வந்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும், பூஜான்ற ஒரு கேரக்டர். அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது கௌதமை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணணும். கௌதமுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற விஷயம் தெரிய வந்துருச்சு. ஆனால் யாரு என்ன எவரன்ற விஷயம் தெரிய வரல. அதனால அப்பா கம்முன்னு இருக்காங்க. இவங்க கம்பெனியில் வேலை செய்கிற அந்த இலக்கியா தான் கௌதமை கல்யாணம் பண்ணின லேடி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா செம்ம கோவம் ஆவாங்க. ஓஹோ இலக்கியா, உன்னை இந்த கம்பெனி விட்டு நான் வெளியே அனுப்ப மாட்டேன், உன்னை இங்கே வச்சுன்னு வந்து உன்னை வச்ச ஒவ்வொரு கைனா நடத்தி கௌதம் மேலே இருக்கிற அன்பு எல்லாத்தையும் உன்னை அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க வைக்குவேன். கௌதமை என் பக்கம் ஈர்த்து லாஸ்ட்ல கௌதமை எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட வாழ்க்கை துணையாக நான் மாற்றுவேன். அதுக்கப்புறம் நீ நடு தெருவில் ஒரு பக்கம் யாரும் இல்லாமல் அனாதையாக இருக்க போகிற, அதுதான் உனக்கு நிரந்தரம். எனக்கு பிடிச்ச விஷயம் என்கிட்ட தான் இருக்கணும், அதை விட்டு எனக்கு பிடிக்காத விஷயம் யாரு கிட்டனாலும் இருந்து போதும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் உன் முன்னாடி இப்போ நான் கை காட்ட நிற்க வேண்டிய நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கேன். எனக்கு என் வாழ்க்கை நீ தான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன பேசுகிறீங்க, இது எப்படி சாத்தியம், நீங்கள் ஏதோ ஒன்று பேசினுறீங்க, அதுக்கெல்லாம் எப்படி நான் சம்மதம் தெரிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உங்ககிட்ட நான் சம்மதம் கேட்கல, நான் என்ன சொல்கிறேன்னு நீயே புரிஞ்சுன்னு இருப்ப, புரிஞ்சுன்னு புரியாத மாதிரி நடிக்காத. உங்ககிட்ட இப்போ நான் சம்மதம் கேட்டேன்னா உங்ககிட்ட சம்மதன்ற வார்த்தையே நான் கேட்கல, எனக்கு இந்த விஷயம் தேவை, அதனால் நான் தேவையானதை சொல்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. வந்து கிளம்பிடுறாங்க. எனக்கு வேணுன்றதை எப்படி எடுத்துக்கணும், என்ன பண்ணுன்றது எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அதை விட்டு உங்கள்கிட்ட தான் கேட்டு எடுத்தணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி லட்சம் மாதிரி இலக்கியா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ இலக்கியா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் கௌதம் கிட்ட அந்த விஷயத்த சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல், கௌதமை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த லேடி வந்து நல்லவங்க. ஏன்னா கௌதம் முன்னாடி அந்த நடிப்பு எல்லாம் வந்து ஆஸ்கர் அவார்டு தர மாதிரி நடிச்சுன்னு இருக்காங்க. அதனால அவங்க நல்லவங்கள மாதிரி தான் நடிச்சுட்டு இருக்காங்க. இவங்கள பற்றி நம்ம எதுவும் சொல்லவும் முடியாது, பேசவும் முடியாது இப்போதைக்கு. என்னடா இது நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கையில போயின்னு இருக்கு, இப்படியே போனால் நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், இப்படியே நரகத்திலே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கவலையாக தான் இருக்காங்க. என்னங்க பண்றது, கவலைன்றது நிரந்தரமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிரந்தரம் தாங்க. அந்த கவலையை நாம எப்படி போக்கணும், நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு கவலையாடா, இதை விட்டா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சுமூகமாக நம்ம எடுத்துன்னு போகலாம், அதை விட்டு இதுக்கே நம்ம பயந்துட்டு ஓரமாக உட்காந்தா நம்ம வாழ்க்கையெல்லாம் நம்ம என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தோம்னா அடுத்த செகண்ட் நம்ம வாழ்க்கை மாறுங்க. நம்ம வாழ்க்கை மாறாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் தாங்க. அந்த ரீசன் என்னன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். உங்களோட எஃபெக்ட். எந்த ஒரு எஃபெக்ட்டும் போடாமல் இப்படியே இருந்துட்டு நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கணுமா இறங்கி அடித்து ஆடணும். இறங்கி அடித்து ஆடினா மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்கான முன்னேற்ற படிக்கட்டில் நம்ம ஏறி போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு போகவும் முடியல, நிற்கவும் முடியல, மெல்லவும் முடியல, கிள்ளவும் முடியலன்னு இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். பிரியாணியை போட்டு தான் வைக்க முடியும். பிரியாணி எடுத்துன்னு வந்து இந்தா சாப்பிடு சாப்பிடுன்னு உனக்கு ஊட்டி விடுறதுக்கு யாரும் இப்போ ரெடியாக இல்லை. அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க இதை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு டைம் சரியாக போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போகுது. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.